அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்தில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தலாக் சம்பந்தமான தொடர்பாடத்தில் இன்று நாம் பார் பார்க்க இருப்பது இஸ்லாமிய மார்க்கம் விவாகரத்தை சட்டபூர்வமாக்கியதன் பின்னணி. பொதுவாக எல்லா சமுதாயங்களிலும் திருமணம் என்பது அதனுடைய பலதரப்பட்ட முறைகளில் அங்கீகரிக்கப்பட்ட சமுதாயங்களுக்கு மத்தியில் அறிமுகமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பிட்ட ஒரு சிறந்த முறையை இஸ்லாமிய திருமண முறையாக நாங்கள் ஏற்று கடைபிடித்து வருகின்றோம். அதே போன்று விவாகரத்து முறையும் சமுதாய உலக மட்டத்தில் சமுதாயங்களில் அங்கீகரிக்கப்பட்ட அறிமுகமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. விவாகரத்து செய்வதனூடாக யாரும் ஆச்சரியப்படக்கூடிய நிலைமையில் நிலைமைகள் கிடையாது. ஏனென்றால் அது சமுதாய மட்டத்தில் அறிமுகமான ஒரு தலைப்பு. ஆனால் அதை எப்படி செய்கிறார்கள் என்ற விடயத்தில் மற்றைய சமுதாயங்களிலிருந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அழகான கட்டமைப்பை, படிமுறைகளை விவாகரத்தின் பொழுது இஸ்லாமியங்களுக்கு கற்றுத்தந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் எந்த ஒரு காரண காரியங்களுக்காக வேண்டி பிற சமுதாயத்தினர் மனிதர்கள் விவாகரத்தை நோக்கி செல்கிறார்களோ, பெரும்பாலானவைகள் அதில் இஸ்லாத்திலும் அதே மாதிரியான காரணங்களுக்கு விவாகரத்து செய்வதை அங்கீகரிக்கிறது. குறிப்பிட்ட சில அதிகப்படியான காரணிகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. மார்க்க ரீதியான அடிப்படையில் கணவன் மனைவி ஆகிய இருபாலாரும் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில், இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நிகழக்கூடிய குறைகள் இவைகளும் விவாகரத்துக்காக வேண்டி இஸ்லாத்தில் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படக்கூடிய தலைப்புகளாக இருக்கின்றன. விவாகரத்து ஏன் மார்க்கமாக்கப்பட்டது என்பதற்கு திருமணம் ஏன் மார்க்கமாக்கப்பட்டது என்ற அந்த பாடத்தில் அதற்கு பதில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய பருவ வயதை அடைந்து தன்னுடைய வாழ்க்கையை முன்னே நடத்தி செல்வதற்கு ஒரு துணையை வேண்டி நிற்கின்ற நேரத்தில் அதே தேவையோடு மறுபுறத்தில் பெண்கள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு மத்தியில் ஒழுக்க விதிமுறைகளை பேணி அவரவர்களுடைய உடலியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கும் ஒருவருக்கொருவர் மதித்து மரியாதையோடு நடந்து கொள்வதற்கும் ஒத்துழைப்போடு நடந்து கொள்வதற்கும் திருமணங்கள் செய்து வைக்கப்படுகின்றன என்றிருக்கும் பொழுது இவைகள் அடிப்படையான எண்ண கருக்களாக நோக்கங்களாக இருக்கும் பொழுது இவைகளுக்கு புறம்பான நிலைமைகள் திருமண திருமணம் முடித்த தம்பதியினர் காணும் பொழுது அங்கே சமுதாயம் பல காரணங்கள் சொல்லி சமுதாயத்துக்காக வேண்டி என்று இன்னொரு புறத்திலும் வாய் மூடி மௌனித்து அந்த கணவனோடையே அந்த மனைவியோடையே குடித்தனம் நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் விவாகரத்தினூடாக உங்களது மறுவாழ்வை நோக்கி உங்களுக்கு செல்லலாம், உங்களை மீட்டெடுத்து கொள்ளலாம், திருமண பந்தத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளலாம் எனக்கூடிய அழகான ஒரு வழிகாட்டலாகவே இஸ்லாமிய விவாகரத்து முறை இருந்து கொண்டிருக்கிறது.
குறிப்பாக கணவன் மனைவி என்று வருகின்ற நேரத்தில் ஒருவருக்கு ஒருவர் புரிந்துணர்வோடு அவர்கள் வாழ வேண்டும். அதற்குண்டான எல்லா விதமா எல்லா அமைப்பிலான அந்த சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி இருக்கின்றான். திருமணத்தை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளை எடுத்து பாருங்கள். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. திருமண பந்தத்திற்கு பிறகு அன்பையும் கருணையையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்துகின்றான் இரு இரு சாராருக்கும் இடையில். அதே போன்று திருமணத்தை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது சக்கனுன் லஹும், அவரவருடைய மனங்கள் அவருடைய உள்ளங்கள் உறங்கும் தலமாக, நிம்மதி நிம்மதியின் உறைவிடமாக திருமணத்தை இறைவனாக அங்கீகரித்திருக்கின்றார். அதனை தொடர்ந்து வரக்கூடிய அழகான விளைவுகளை பார்க்கின்ற நேரத்தில் அதற்கு புறம்பாக ஒருவரை ஒருவர் காணும் பொழுது வெறுப்போடும் கோபத்தோடும் பழிதீர்க்கக்கூடிய விதத்திலுமான செயற்பாடுகளும் நடவடிக்கைகளும் குடும்ப அழகினுள் ஏற்படுத்தி ஏற்பட்டு பெரும் தீயாக பரவிக்கொண்டிருக்கிறதென்றால் அது இரு பாலாருக்கு இடையிலும், கணவன் மனைவி ஆகிய இரு பாலாருக்கு இடையிலும் நிம்மதியை ஏற்படுத்தாது. எனவே நிலைமை அவ்வாறு இருக்கும் பொழுது வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ள தேவையில்லை என்ற அடிப்படையில் உங்களுக்கு பிரிந்து சென்று விடலாம் என்ற வழிகாட்டலை இஸ்லாம் காட்டுகிறது. இந்த பிரிவினைகளை இஸ்லாம் வரவேற்று எவர்களெல்லாம் விவாகரத்து செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இப்படி இப்படி நன்மைகள் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. திருமணத்துக்கு சொல்லி இருக்கிறது. ஒருவருடைய ஒரு ஒரு ஆணுடைய நம்பிக்கை பரிபூர்ணமடையக்கூடிய ஒரு நிலை திருமணத்தில் இருக்கிறது என்று திருமண வாழ்க்கையை தொடர்ந்து அழகான சில வழிகாட்டல்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் விவாகரத்துக்கு அவ்வாறு கிடையாது.
விவாகரத்து ஒரு நிர்பந்தம் என்ற அடிப்படையில், தவிர்க்க முடியாத ஒரு ஆப்ஷன் என்ற அடிப்படையில் அது வைக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருமண பந்தத்தில் கணவன் மனைவி ஆகிய இரு சாராருக்கு இடையிலும் பிரிவினைகளை உண்டு பண்ணி மகிழ்ச்சி அடையக்கூடிய, அதில் குறியாக நிற்கக்கூடிய ஒருவன் இருக்கின்றான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான், இப்லீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஷைத்தான்களின் தலைவன் தண்ணீரில் தனது இருப்பிடத்தை அமைத்து கொண்டு அவன் என்ன செய்வானாம், தன்னுடைய சகாக்களை சந்திப்பானாம், அல்லது அவனுடைய சகாக்கள் அவனை வந்து சந்திப்பார்களாம். அவ்வாறான முறையில் சந்திக்கக்கூடியவர்கள் அன்றைய தினம் தான் தான் செய்த சாதனைகளை பற்றி ஷைத்தான் இப்லீஸிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த ஒரு ஒவ்வொரு விவகாரத்தின் பொழுதும் பெரும்பாலும் ஷைத்தான் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ பெரிதாக எதுவும் செய்யவில்லையே, மா சனஅத ஷைஅன், பெரிதாக நீ ஒன்றும் சாதிக்கவில்லையே என்று. எந்த ஒரு ஷைத்தான் நான் ஒரு மனிதனுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் இடையில் பிளவை ஏற்படுத்தி விட்டேன் என்று சொல்வானோ, அப்படிப்பட்ட ஷைத்தானை நெருக்கி நீதான் மிகச் சிறந்தவன் என்று சொல்லி புகழாரம் சூடுவான் என்று சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டது. எனவே இந்த விவாகரத்தை நோக்கி வீர நடையுடன் வெற்றி வாகை சூடக்கூடிய எண்ணத்தில் நடைபோடுவதற்கான ஒரு வாயிலோ அல்லது ஒரு விடயமோ அல்ல. மாறாக இஸ்லாம் ஆங்காங்கே பல படித்தரங்களை வைத்து அதில் தன்னுடைய விவாகரத்தை நோக்கிய நிலைப்பாட்டினுடைய இடம் எந்த தரத்தில் இருக்கிறது என்பதை பார்த்து கவனித்து சிந்தித்து கவனமாக நடைபோடக்கூடிய நடைபோட வேண்டிய ஒரு அங்கமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் விவாகரத்தை மார்க்கமாக்கி அதுக்கு அதன்பால் அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது.
ஆனால் அதன்பால் தூண்டி அதன்பால் வழிகாட்டக்கூடியதாக அல்லாமல் ஒரு மனிதன் ஷைத்தானுடைய தூண்டுதல்களின் அடிப்படையில் முடிவெடுத்து விட்டு பின்னர் அங்கலாய்க்கக்கூடிய, கவலைப்படக்கூடிய, தட்டு தடுமாறக்கூடிய நிலைமை ஏற்படு ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது என்ற காரணத்தினால் முன்கூட்டியே சில வழிகாட்டல்களை வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். உலகத்தில் உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய அல்லாஹுடைய வசனங்கள், திருமறை வசனங்களும் அதற்கு விளக்கமாக வந்த அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டல்களும் அனைத்து உலக முஸ்லிம்களுக்கும் செல்லுபட செல்லுபடியாகக்கூடிய ஒரு விடயம். அவ்வாறு இருக்கும் பொழுது விவாகரத்து என்பது அது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னுடைய மனைவியோடு வாழக்கூடிய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் என்பதனால் இஸ்லாமிய அறிஞர்கள் விவாகரத்தை பெரும்பாலும் ஒரு ஐந்து பகுதிகளாக பிரித்து விளங்கப்படுத்துகிறார்கள். இதில் நீ உங்களுடைய விவாகரத்தை நோக்கிய பயணம் எங்கே இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ளட்டும் என்றது என்பதை போன்றிருக்கிறது. விவாகரத்தை நோக்கி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் ஒரே விதத்தில் அது ஹலாலானது என்று சொல்வதற்கோ, ஆகுமானது அங்கீகரிக்கப்பட்டது விரும்பத்தக்கது என்று சொல்வதற்கோ இல்லை. அவரவர்களுடைய முனைப்பு, அதன்பாலான முன்னெடுப்பு கீழ் சொல்லக்கூடிய விதத்தில் எங் எதில் அமைய பெறுகிறது என்பதை அவரவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அறிஞர்கள் வகைப்படுத்துகிறார்கள். அத்தலாக் அத்தலாக்குல் முபாஹ், அத்தலாக்குல் முஸ்தஹப், அத்தலாக்குல் மக்ரூஹ், அத்தலாக்குல் ஹராம், அத்தலாக்குல் வாஜிப். எனவே இந்த அடிப்படையில் ஹராமான தலாக் என்றால் என்ன? ஹராமான தலாக் என்று சொன்னால் ஒருவர் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட நிலைமையில் அந்த மனைவி, அதாவது குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு வந்த நிலைமையில் அவள் ஹைதோடு மாதவிடாயோடு இருக்கின்ற நேரத்தில் தலாக் சொல்வது தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதோடு இணைப்பாக தேவை இல்லாமல் எந்த காரணங்களும் இல்லாமல் தலாக் செய்வது, அல்லது அவளுக்கு வாரிசு உரிமை அல்லது சொத்து பங்கீட்டின் பொழுது அவள் அவளுக்கு கிடைக்க வேண்டியவைகள் தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்ட காலம் அவளோடு வாழ்ந்துவிட்டு அநியாயமாக தலாக் செய்வது, அல்லது இன்னொருவருடைய இன்னொருவர் வாழ்ந்துவிட்டு விவாகரத்து செய்த ஒரு மனைவியை அவருடைய அந்தந்த விவாகரத்து செய்த கணவனுடைய வேண்டுகோள் அடிப்படையில் அந்த மனைவியை அவனுக்கு மீட்டி கொடுப்பதற்காக வேண்டி திருமணம் முடித்து கொள்வது, முடித்துவிட்டு விவாகரத்து செய்து விடுவது. இவ்வாறான முறையிலான விவாகரத்துகள் ஹராமானவைகளாக தடுக்கப்பட்டவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அத்தலாக்குல் வாஜிப் என்று சொன்ன ஒரு விடயத்தை குறிப்பிட்டேன். அத்தலாக்குல் வாஜிப் என்பது ஒரு ஒரு பெண் அவள் மதம் மாறி விடுகிறாள். அவ்வாறான நிலைமையை அடைந்த பெண்ணுடைய விவாகரத்தை பொறுத்தவரையில் அந்த மதம் மாற்றத்தோடு அங்கே விவாகரத்தும் நிகழக்கூடியதாகவே இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதுபோக மற்றைய விவாகரத்து விடயங்களை எடுத்துக்கொண்டால் முஸ்தஹப், அதே போன்று முபாஹ், இவைகளை எடுத்துக்கொண்டால் பொதுவாக அந்த நிலைமையை விவாகரத்து செய்யக்கூடியவர் தான் யோசித்து பார்க்க வேண்டும். நான் செய்ய போகின்ற இந்த இந்த விவாகரத்து உண்மையில் அங்கீகரிக்கப்பட்ட உண்டா, கீழ் சொல்லக்கூடிய காரணங்கள் அதில் இடம்பெறுமாக இருந்தால் அது அங்கீகரிக்கப்பட்டதா அனுமதிக்கப்பட்டதா என்பதை புரிந்து கொள்ளலாம்.
அதாவது கணவனை கண்டுகொள்ளாத மனைவி, அவர்களை ஏளனப்படுத்துகின்ற, அவர்களை அவமதிக்கின்ற விதத்தில் நடந்து கொள்கின்ற மனைவி, இப்படியான பெண்ணின் விவகாரத்தில் அவர்களுக்கு விவாகர விவாகரத்து செய்வதற்கு அனு அதாவது அனுமதி இருந்து கொண்டிருக்கிறது. நிலைமையை பொறுத்து அது விரும்பத்தக்க விவாகரத்தாகவும் மாற்றமடைகிறது. அதே நேரத்தில் கணவனுக்கு துரோகம் செய்த மனைவி, இப்படியான நிலைமைகளை கூட இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், மன்னித்து அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும். விவாகரத்து செய்வது அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுதான். எனவே இங்கே யாருக்கும் எவருடைய விவாகரத்தையும் பார்த்து உங்களுடைய விவாகரத்து இந்த நிலைமையில் உள்ளது என்பதை எடுத்த எடுப்பிலேயே சொல்லிவிட முடியாது. வெளிப்பார்வைக்கு அதை விசாரிக்கின்ற நேரத்தில் ஒரு வகையில் காதியை நீதிபதிக்கு சொல்ல முடியும், நீங்கள் செய்ய இருக்கின்ற இந்த விவாகரத்து மார்க்க அடிப்படையில் பார்க்கின்ற நேரத்தில் அது கூடாது என்று ஒரு சஜஷன் வழங்கலாம், ஒரு ஆலோசனை வழங்கலாம். அதனை தாண்டி கூடாது என்று தடுத்து ரத்து செய்வதற்கு அல்ல. ஏனென்றால் அதனை தொடர்ந்து வரக்கூடிய நிலைமை மிக பாரதூரமான நிலைமையாக மாறிவிடும். எனவே இந்த விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுகின்ற நேரத்தில் நிறையவே பேச்சுவார்த்தைகள் இணைத்து விடுவதற்கான அனைத்து முயற்சிகள், அவ்வாறு இல்லை என்றால் அவர்கள் அவரவர்கள் பிரிந்து செல்லுகின்ற நேரத்தில் ஒருவர் மற்றவரை ஏளனப்படுத்தி, அவமானப்படுத்தி, கஷ்டப்படுத்தி பிரிந்து செல்லாது அவரவர்களுடைய தகுதி தராதரங்களுக்கு அமைய இருவருடைய அந்த திருமண ஒப்பந்தத்தை ரத்து செய்து விடுவது எனக்கூடிய இடத்திலிருந்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதியாக இந்த விவாகரத்து சம்பந்தமான விடயம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் இன்றைய தினம் பார்த்த அம்சங்களில் முக்கியமாக விவாகரத்து எனக்கூடிய விடயம் மார்க்கமாக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். அதே நேரத்தில் விவாகரத்தின் படி படிநிலைமைகள், படித்தரங்கள், நோக்கங்களை மையமாக கொண்ட அதனுடைய படித்தரங்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். வருகின்ற பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் தலாக் சம்பந்தமாக, தலாக்கினுடைய பல வகைப்பட்ட நிலைகள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து குலா சம்பந்தமாக, அதனைத் தொடர்ந்து விவாகரத்து சம்பந்தமாக சொல்லப்பட்ட ஒவ்வொரு முக்கியமான அம்சங்கள் சம்பந்தமாக விரிவாக நாங்கள் பார்ப்போம். அந்த பாடங்களினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.